ஒரு அஞ்சு வயசு பையன் வாழைப்பழம் சாப்பிட்ருக்காரு அது ஒரு தொண்டையில் சிக்கி கிடைச்சி சோக்கிங் ஆயிருக்கு அதனால் அவர் உயிரிழந்துட்டார் சோக்கிங் ஆனால் நம்ம உடனே செய்ய வேண்டிய ப்ரொசீஜர் பேர் ஹைம்லெக்ஸ் மனோர் இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன் திரும்பவும் சொல்கிறேன் பொதுவாக தொண்டையில் ஏதாவது சிக்கி வச்சு சோக்கிங் ஆகிடுச்சுன்னா பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க வாய்க்குள்ளே கையை விட பார்ப்பாங்க நான் நெஞ்சில் தடையை கொடுக்க பார்ப்பாங்க அப்படிலாம் செஞ்சால் சரியாக வராது அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு ஒருத்தவங்களை பஞ்ச் பண்ணுறப்ப கை அப்படி வச்சு பதி பேர் தான் ஃபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதிரி கையை வச்சுக்கணும் கட்டவரல் கீழே இருக்கணும் ஜைஃபாய்டு ப்ராசஸ்க்கும் அம்பலிகஸ்க்கும் சென்டரில் இதை கையை வச்சுக்கணும் இன்னொரு கையை இப்படி மேல வச்சுக்கணும் வச்சுட்டு இன்வெர்ட்ஸ் அண்ட் அப்வர்ட்ஸ் அஞ்சு வாட்டி ப்ரெஸ் பண்ணணும் இப்படி ப்ரெஸ் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு ஷோல்டர் பிளேட்ஸ் இருக்கு இல்லையா அதுக்கு நடுவுல கையை வச்சு அஞ்சு வாட்டி தட்டணும் இந்த சைக்கிளை நம்ம ரிப்பீட் பண்ணணும் அப்டாமினல் த்ரெஸ்ட் அஞ்சு வாட்டி கொடுக்கணும் முதுகில் தட்டுறது அஞ்சு வாட்டி செய்யணும் இதில் கண்டிப்பாக எப்பேற்பட்ட சோக்கிங்காக இருந்தாலும் உடனே ரிலீஃப் ஆகிடும் வெளியில் வந்துடும் இந்த ஹேம்லிக்ஸ் மனோவர் ஸ்கூலில் உள்ள எல்லா டீச்சர்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கணும் பேரண்ட்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கணும் ஸ்டூடண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது பசங்களுக்கு இது மாதிரி சோக்கிங் ஆகிடுச்சு அப்படின்னா கூட உள்ள பசங்களே ஃபஸ்ட் எய்ட் பண்ணி சரி பண்ணலாம் இப்போ நமக்கு சோக்கிங் ஆகிடுச்சு கூட நம்மளை காப்பாற்ற யாருமே இல்லை இப்போ நம்ம என்ன பண்ணுறது செல்ஃப் ஹேம்லிக்ஸ் மனோவர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித் தரேன் பாருங்கள் டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற ஒரு டேபிளோ ஒரு சேரை எடுத்துகிட்டு நம்மளோட அப்டமான சென்டரில் வச்சு அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளை அறியாமல் அந்த அப்டமல் த்ரெஸ்ட் கிடச்சிரும் உள்ள உள்ள சோக்காக இருக்கிற மெட்டீரியல் வெளியில் வந்துரும் இதுதான் செல்ஃப் ஹெம்லிக்ஸ் மெனுவர் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் எனக்கும் தெரியும் பொறுமையாக குழந்தைங்களுக்கு உட்கார வச்சு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக சாப்பாடு ஊட்டணும் வாசல் நின்றுக்கிட்டு ஒரு வாய் சாப்பாடு வாங்கிட்டு குழந்தை அப்படி ஓடிட்டு திரும்ப வந்து சாப்பிட்றது இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது ஓடிக்கிட்டே சாப்பிட்றது இந்த பழக்கமே இருக்கக்கூடாது எவ்வளவோ பெரிய பெரிய நோய்க்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற இப்போ நவீன மருத்துவ உலகத்தில் தொண்டையில் ஒரு வாழைப்பழம் சிக்கி ஒரு உயிர் போறதை நம்ம கண்மொழியை பார்க்குறோம் அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது பொறுமையா நிதானமா மின்னு சாப்பிடுங்க பொறுமையா சாப்பிடுங்க அதையும் மீறி சோக்கிங் ஏற்பட்டுச்சுன்னா ஹெம்லிக்ஸ் மெனோவர் அப்படிங்கிற முதல் உதவி சிகிச்சையை உடனடியாக செஞ்சு காப்பாற்றிடணும்